உங்கள் டுபாக்கூரு டூப்ளிகேட் சாமியார், பொய் சாமியார், வணக்கம். நான் இந்த நிகழ்ச்சியில் வரும் அனைத்துமே என்னுடைய கற்பனை, சிரிக்க சிந்திக்க, யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல. அதை முதலே சொல்லிடுறேன். உடனே உங்கள் மேலே கேஸு போடுவோன்னு சொல்லிடுவாங்க. சரி, ரைட், ஓகே. நான் இந்த தொழிலுக்கு வர காரணம், நான் யூடியூப் சேனலில் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய சாமியார்கள் இந்த தொழில் எப்படி பண்ணுறாங்க, குறி சொல்கிறது, அதை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். இந்த தொழிலுக்கு வர காரணமே என்னுடைய வறுமை தான். காலையில் வேலைக்கு போனால் சாயந்தரம் வேறு வேலை பார்க்க 5 பைசா பிரயோஜனம் இல்லை. காலையில் வேலைக்கு போனோம்னா, இப்போ கொத்தனார் வேலைக்கு போனால் 700 ரூபா கொடுக்காங்க, மூடை தூக்க போனால் 1000 ரூபா கொடுக்காங்க. ஆனால் இந்த சாமியார்கள்லாம் பார்க்கும்போது, யூடியூப்பில் பார்க்கும்போது ஒரு வருஷம் 2 வருஷத்தில் எங்கேயோ வளர்ந்துருந்தாங்க. அப்போ அதை யூடியூப்பில் நம்ம பார்க்கும்போது பார்த்தா பேய் ஓட்டுறதுக்கு 10,000, கொஞ்சம் வசதி உள்ளவங்கன்னா 1 லட்சம் 50,000 அப்படிலாம் வாங்குறாங்க ஒரு நாளில். அதனால தான் இந்த தொழிலை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இதில் நமக்கு வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. நம்மளும் 3 மாடி வீடு கட்ட போகிறோம், கார் வாங்க போகிறோம், அப்புறம் இப்போ அடுத்து ஒரு கியா கார் வாங்க போகிறோம். நிறைய கார் நம்ம புக் பண்ணி வச்சுருக்கோம், சொல்லியிருக்கோம், கம்பெனிக்கெலாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம். நான் தொழில் தொடங்கிட்டேன். அவங்களும் எனக்கு பேங்க்லலாம் எவ்வளோ லோன்லாம் தாரேன்ட்டாங்க. ஏன்னா நம்ம தொழில் அப்படிப்பட்ட தொழில், பணம் கொட்டு கொட்டு கொட்டும். இப்போ எல்லா கம்பெனியுமே இப்போ பேங்க்லாம் இன்றைக்கி கூட காலைல ஒரு 10 பேங்க்லேருந்து வந்திருந்தாங்க. சார் உங்களுக்கு எதுவும் லோன் வேணும்னா சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. இருங்கப்பா, இப்போ தான் தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆள்லாம் வர வேண்டியிருக்கு, நிறைய இழிச்சவன் சுற்றுறான், வருவான், நம்ம என்னத்தை சொன்னாலும் கூறி கேட்கணும் 10 பேர் இருக்கான். அதனால் நம்ம ரெடியாக இருக்கோம். இப்போ நம்மகிட்ட பெரிய பெனிஃபிட் என்னென்னா, நான் பில்லி சூனியம் ஏவல் அதில் ரொம்ப வித்தக்காரன். இங்கே இருந்துக்கிட்டே இங்கிலாந்து, ஜப்பான், அமெரிக்கா, நியூசிலாண்டு இங்கேருந்தே நம்ம ஏவல் அனுப்புவேன். இந்த ஏவு நம்ம ஏவுகணை அனுப்புதாங்களா, அதேமாரி நம்மகிட்ட ஏவல் அனுப்பக்கூடிய சக்தி வாய்ந்த ராக்கெட் நிறைய இருக்குது. ராக்கெட்டுன்றது இல்லை, ஏவல் அனுப்பு ஏவல் இருக்குது நம்மகிட்ட. நான் நைட்டு சுடுகாட்டுக்கு போனேன். ஒரு 10 காட்டேரி பிடிச்சி வச்சுருக்கேன், ரெண்டு மினியை பிடிச்சி வச்சுருக்கேன். அது நம்ம சொன்னால் எதனாலும் செய்யும். இப்போ நிறைய நாட்டில் போர் நடக்கு, அதை கூட நிறுத்தலான்னு என் ஏவல் அனுப்பலான்னு இருக்கிறேன். உக்ரைன், அப்புறம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கு, அந்த போரை கூட தடுத்து நிறுத்தலான்னு என்னுடைய சக்தி துடிக்குது. சரி, அவங்க சண்டை போட்டு நம்மகிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரட்டும், அதுக்கு பிறகு அதை நிப்பாட்டிக்கலாம். அப்புறம் வேறு என்ன நாட்டுக்கெல்லாம் சண்டை நடக்கு, வேறு பாலஸ்தீனாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கு, அதையும் நம்ம ஏவுகணை நம்மகிட்ட நிறைய கேட்டிருக்காங்க. சாமி நீங்கள் வாங்க, வந்து உங்கள் ஏவலை அனுப்பி எதிர்நாட்டை ராக்கெட்லாம் வீழ்த்துங்கன்னு. ஏன்னா நம்ம ஏவல் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா 4 காட்டேரி, 2 குட்டிச்சாத்தான் ஏகப்பட்டது நம்ம வச்சுருக்கோம். அனுப்புனோம்னா அப்படியே நடக்கும்.
இன்னொன்று, இந்த பிஸ்னஸ் வந்து நல்ல பிஸ்னஸ்ஸு, வளர்ச்சி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட சிசியராக வந்து சேர்ந்தோம்னா யாராலும் சேர்ந்துக்கலாம். அவங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். மக்களை எப்படி ஏமாற்றி காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நம்ம போலி சாமியார்லாம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். அதுக்கு தகுதி வந்து நீங்கள் வந்து மக்களை ஏமாத்துகிற புத்தி இருக்கணும். அதுக்கு தகுதி வந்து உங்களுக்கு பொய் சொல்ல தெரியணும், வேறு எதுவும் வேண்டாம். பொய் சொல்ல தெரியணும், பயமுறுத்த தெரியணும். அப்போ சரியா? பக்கத்தில் வந்து கொஞ்சம் நம்ம குறி கேட்கவங்க கொஞ்சம் ஏற்று பேசினா ஒரு அவங்கள அதட்ட தெரியணும். ஏய் ம் ம் அப்படின்னு அதட்டினா தான் அவங்க பயப்படுவாங்க. சும்மையாவது பிஏ அவளுக்கு இல்லாட்டினா தலைமுடியை உச்சி தலையை பிடிச்சிக்கிட்டு ஆட்டணும். அப்போந்தான் நமக்கு துட்டு கிடைக்கும். அவள் வலிக்கிறாலும் விடக்கூடாது, சரியா? அவள் உண்மையான பேரை சொன்னாலும் உன் பேர் என்ன, அவள் பேர் ராசாத்தினா ராசாத்தின்னு சொன்னால் விடப்படாது. வேற பேரை சொல்ல தண்டியும் உச்சி முடியை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து அவள் கடைசியில் வலி தாங்க முடியாது ஏதாவது ஒரு பேரை சொல்லிடுவாள். சொல்லணும்னா நம்மகிட்ட தான் கம்பு இருக்க, அடிக்கிற அடியில் தன்னால் அடே அப்பான்னு பேரை மாற்றி சொல்லிடுவான். அந்த ஆளை நம்ம பிடிச்சிட வேண்டியதான். ஆமாம், இவளுக்கு பேய் பிடிச்சின்னு சொல்லி ஒரு திருநாரை போட்டு வசதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 1 லட்சம், கொஞ்சம் கஷ்டம் கூட 10,000 வாங்கிடும். இதுதான் பேய் விட்டுறது, சரியா? அடுத்து வந்து பில்லி சூனியம் ஏவல். அதுக்கு போனோம்னா நிறைய பேர் வந்து பொறாம பிடிச்சவன் இருப்பான். இன்னொருத்தன் கொஞ்சம் வசதி உள்ள இருப்பான். நம்ம அண்ணன் நம்மளோட சம்பாதிச்சுட்டானே, நம்ம மைனி நல்லா சம்பாதிச்சிட்டாள, வீடு வாசல் வாங்கிட்டாள, அவளை நாசமாக்கணும்னு வருவாங்க. அந்த அன்னைக்கு நம்மகிட்ட வந்து கேட்டால் சரி பண்ணிடலாமா, அவன் கை காலை முடக்கணுமா, அவன் வீடு இடிஞ்சு விழணுமா, அவன் ஜாவணுமா, கொண்டாங்க 1 லட்சம் தாங்க. இல்லை 1 லட்சம் இதெல்லாம் பெரிய அமௌண்ட். இப்போ வசதி உள்ளவன்ட்டெல்லாம் 10 லட்சம் 20 லட்சம் அப்படி வாங்கிட வேண்டியதான். கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்கன்னா 50,000 1 லட்சம் வாங்கிட வேண்டியதான், சரியா? அப்படி வாங்கிட்டு தான் நம்ம தொழில் பண்ணணும். இதுதான் நம்ம சீக்ரெட், நம்ம சொல்லிக் கொடுக்குறேன். சரி, அப்புறம் அப்படி சொல்லிவிட்டு அவன் சொல்லுவாங்க, அவன் கை கால் வழங்கணும் போகணும் வைக்கணும்னு. நம்ம சொல்லி 50,000 1 லட்சம் வாங்கிட்டு அந்த ஆளை நம்மகிட்ட தான் 5-6 எலுமிச்சை பழம் இருக்க, அந்த எலுமிச்சை பழத்தை கையில் கொடுத்து சென்று வா மகளே, உனக்கு இன்று முதல் வெற்றி அப்படின்னு சொல்லி இந்த எலுமிச்சை பழத்தை உன் தலையில் வச்சு படுத்துக்கோ, உன் பூஜை அறையில் வச்சுக்கோன்னு சொல்லி அனுப்பிவிட்டாவும். அவனும் 10 நாள் பாப்பா 20 நாள் பாப்பா, ஒன்றும் நடக்காது. அது எப்படி நடக்கும்? யாருக்கு சக்தி இருக்குது? ஒரு சக்தியும் கிடையாது. சக்தியாவது புத்தியாவது, நமக்கு ஏமாத்துற புத்தி தானே இருக்குது. அந்த அன்றைக்கி என்ன செய்ய, அது நடக்கலன்னு மறுபடியும் வருவா. மறுபடியும் ஒரு 2 லட்சம் கொடு, அதில் ஏதோ ஒரு அது வந்து அவன் எங்கேயோ செய்வனை வச்சுட்டான், அதனால அது பழிக்கலை அப்படின்னு சொல்லி கூட 2 லட்சத்தை வாங்கிட வேண்டியதான். அதுவும் அவன் பாப்பா 2 மாதம் 3 மாதம் பாப்பா, அவனுக்கு கை கால் இழுக்காது, உடம்பும் சரியாகாது. இவன் எங்கேயா விழுந்துருவா. அந்த ஆளை ஓடி பதறி வருவா, சாமி நான் கீழே விழுந்துட்டேன், நான் என்ன செய்ய? அப்போ அங்கே உள்ள சாமியார் வந்து செய்வனை பயங்கரமாக வச்சுக்கான், கூட 5 லட்சம் கொடு அப்படின்னு சொல்லி காதில் மூக்கில் இருக்க எல்லாத்தையும் நம்ம வாங்கிட வேண்டியதான். நம்ம காரு பங்களா செயினுக்கு எல்லாம் போட்டுட வேண்டியதான். கடைசியாக ஒரு ஓட்டுக்கு வந்துடுவா. சரியா?
மற்றபடி ஆனால் நம்ம பில்லி சூனியம் வச்சுலாம் அங்கே ஒன்றும் நடக்காது. அது யாரும் யாரையும் செய்ய முடியாது. அது நமக்குள்ளே இருக்கட்டும், யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து டுபாக்கூர் சாமியார்களின் தொழில் வித்தைகள். சரியா? நம்மகிட்ட தொழில் கற்றுக்கிடணும்னா வாங்க, ரொம்ப பீஸு கிடையாது. ஒரு 50,000 மட்டும் தாங்க. டுபாக்கூர் சாமியார்னா எப்படி சொல்லி தரோம், குறி எப்படி சொல்லணும், பேய் பிசாசு எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி தருவேன் உங்களுக்கு. சரியா? வேறு என்னது, தொலைஞ்சு போன பொருளை காணும், ஆடை காணும், மாடை காணும்பா. அதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த ஆளை ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு சும்மா 2 உருட்டு உருட்டிட்டு அந்த ஆளை மோந்தி பார்த்துக்கிட்டு வடக்கு திசையில் இருக்கும் மாடு போய் தேடி பாருன்னு சொல்லி விட்டுற வேண்டியதான். அவன் வடக்க போய் தேடினா எவன் மாடாக இருக்கும், அதை பிடிச்சி அவன் கட்டிக்கிட்டு தான் இல்லாட்டி என்னமோ செய்தான். சரியா? அப்போ நகை காங்காம போயிட்டுனா என்ன செய்யணும்னா, நம்ம என்ன செய்ய, நம்மனா மந்திரவாதி என்ன சொல்லுவோம், நம்மனா அவ்வளோ பெரிய மந்திரவாதியா? ஒன்றும் கிடையாது. நம்மளும் டுபாக்கூர் சாமி, மந்திரவாதிக்கும் ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் நம்ம எப்படி கண்டுபிடிக்க, நம்மனா மிஷினா, தங்கம் எங்கே இருக்குது இரும்பு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. சீனக்காங்கலையாம்மா உனக்கு யார் மேலே சந்தேகம்னா அவளே 4 பேர் சொல்லிடுவா. சாமி எனக்கு அந்த வீட்டுக்காரி மேலே சந்தேகம் இருக்குது, இந்த வீட்டுக்காரி மேலே சந்தேகம் இருக்கும்பா. நம்ம ஒரு ஆள் பக்கத்து வீட்டுக்கார போட்டு விட்டுற வேண்டியதான். அவள் அவன் மேலேயே கவனமாக இருப்பாள். கடைசியில் என்ன செய்வா, அவளுக்கு இவளுக்கும் சண்டை வந்துடும். அதேமாரி இது வந்து பொருள் தொலைஞ்சு போகிறதுன்னு சொல்லக்கூடிய வித்தை. அடுத்து வந்து உடம்பு சரியில்லைன்னு வருவாங்க. திடீர்னு நல்லா தான் இருந்தேன் சாமி, எனக்கு கை கால் இழுத்துக்கிட்டு என் வீட்டுக்காருக்கு இல்லை இவளுக்கு இழுத்துட்டும்பா. நம்ம ரூபா வாங்கணும்ல, தாயி உன் வீட்டில் செய்வனை இருக்குது, அதை எடுத்தாதான் உனக்கு சரியாகும் அப்படிம்பா. அப்போ எவ்வளோ வேணும் சாமின்னு கேட்பாங்க. நம்ம பழக்கம் தானே, நம்ம வாயில் வரதுன்னா 50,000 கொடு, 1 லட்சம் கொடு அப்படி சொல்லி ரூபா வாங்கிட வேண்டியதான். அந்த அன்னைக்கு யார் வச்சிருப்பான்னு கேட்பா. நமக்கு தெரியாத எப்படி பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு சண்டை இருக்க தான் செய்யும். எல்லா கிராமத்துலேயும் இருக்கும், எல்லா ஊர்லேயும் இருக்கும். டக்குன்னு உன் பக்கத்து வீட்டுக்காரி தான் உனக்கு வச்சிருக்கா, வடக்கு திசையில் உள்ளவா தெற்கு திசையில் உள்ளவா அப்படின்னு சொல்லி மாட்டி விட்டுற வேண்டியதான். இதே இவங்க வெளியூரில் இருந்தாங்கன்னா அவங்க சொந்த பந்தத்தை எப்படியா மாட்டி விட்டு வேண்டியதான். அவனுக்கு பிடிக்காத அண்ணன் தம்பி மாமா மச்சான் அவனுக்கு யார் பிடிக்காத அவளே சொல்லுவா, என் குடும்பத்தில் அப்படி அவன் ஒருத்தன் இருக்கான், நம்ம சொல்ல வேண்டியதான். வடக்கு திசையில் ஒருத்தன் இருக்கானம்மா உனக்கு பிடிக்காதவன்னா போதும். அங்கே வடக்கில் அந்த சாமி தெற்க இருக்காம்பா, நம்ம அதை பிடிச்சிருந்தான். அப்படி அம்மா தெற்க இருக்கானா வடக்கே ஒருத்தன் இருக்கான், அவன் கொஞ்சம் கம்மியாக தான் அவனுக்கு செய்வனை வச்சுருக்கான், தெற்க உள்ளவன் தான் அவன் பெருசாக வச்சுருக்கான், சரி அவனை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு செய்வனை நான் செஞ்சு வச்சுருந்தேன், நீ ஒரு 50,000 1 லட்சம் கொடு அப்படின்னு சொல்லி ஏமாற்றி துட்டை கறந்துட வேண்டியதான். அப்படி நம்ம தொடர்ந்து நம்ம இந்த தொழிலை பண்ணும்போது ஒரு வருஷத்தில் நம்ம கோடீஸ்வரன் ஆயிடலாம். இதுதான் இப்போ எல்லாருக்கும் ட்ரெண்டு. அதனால் நீங்கள் வந்து இப்போ என்ன செய்யணும்னா, முதல்ல நம்ம சாமியார் குறி சொல்ல போகிறோம்னா மக்கள் நம்பணும். அதுக்காண்டி நம்ம ஒரு வருஷம் ஒரு வெளியூரில் எங்கேயாவது வேலை பார்க்கணும். அது இப்போ வேலை பார்த்துக்கிட்டே அப்பப்போ வீடியோ போடணும். நான் காசியில் இருக்கேன், அப்புறம் வந்து கேதார்நாத் போயிருக்கிறேன், அப்படி ஒவ்வொரு கோயிலாக போடுங்க. ராமேஸ்வரம் அப்படி இப்படி எந்தெந்த கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போங்க. ஒரு வருஷத்தில் நமக்கு வந்து சடை வளராது. நம்ம அகோரி பாப்பா மாதிரி வாடகைக்கு வாங்கி தச்சுட்டு வந்துட வேண்டியதான் தலையில், வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்ம குறி சொல்லணும்னா அவங்க நம்பணும்ல, நம்ம சாமியார் மாதிரி இருக்கணும்ல. ஏன்னா நம்ம உழைச்சிலாம் ஒரு நாளும் முன்னேற முடியாது. இப்படின்னா தான் சீக்கிரம் முன்னேற முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இப்போ நிறைய பேர் இதை தான் நம்புகிறாங்க. குறி சொல்கிறவங்க வந்து நல்லா சொல்லுவாங்க, இதை வச்சு நம்ம வளர்ந்துடலாம் முன்னேறிடலாம் அப்படின்னு.